என்ன Rohit சர்மா வேற Level சாதனைலாம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹிஸ்டாரிக்கல் லிஸ்ட் வந்திருக்கு. அது என்ன ஏதுன்றதை ஃபுல்லாக இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. எஸ், அதாவது ICC tournaments champions trophy ஃபைனல்ஸில் வெற்றி பெற்றதை முன்னிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி கொண்டாட்டங்கள்லாம் இருக்குமா நிறைய ரசிகர்கள் கேட்டிருந்தாங்க. அதுக்கு பிசிசிஐ வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா மும்பையில் உமன்ஸ் பிரீமியர் லீக் நடக்குது. ஸோ வந்து T twenty world cup celebration மாதிரிலாம் சாம்பியன்ஸ் ட்ரோஃபிக்கு நாங்கள் பண்ண போகிறது கிடையாது. ப்ளஸ் இன்னும் கொஞ்ச நாள் ஐபிஎல்ல வந்துருச்சு, எப்படின்னா சண்டை போட்டுக்க போறீங்க, அதனால நாங்கள் செலப்ரேஷன்லாம் பண்ண மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹிஸ்டாரிக்கல் லிஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சாம்பியன்ஸ் ட்ரோஃபி ஃபைனல்ஸில் man of the match Rohit Sharma வாங்கினார். இது மாதிரி ICC Tournament நடந்த இது வரைக்கும் நடந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாலே நாலு கேப்டன்ஸ், அதாவது Rohit சர்மாவோட சேர்த்து நாலே நாலு கேப்டன்ஸ் மட்டும்தான் ஃபைனல்ஸில் மேன் ஆஃப் the match வாங்கியிருக்காங்க. அந்த லிஸ்ட்டில் Rohit சர்மா சேர்ந்திருக்காரு. எஸ், டூ தௌசண்ட் லெவனில் வந்து பார்த்தீங்கன்னா தோனி வாங்கினார். டூ தௌசண்ட் த்ரீல வந்து ரிக்கி பாண்டிங், அதுக்கு முன்னாடி West Indies captain Clive Lloyd வாங்கி வாங்கியிருக்காரு. அந்த எலைட் லிஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா Rohit சர்மா அடங்கியிருக்காரு. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ஐயா. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நாலு ICC ட்ரோஃபி வின் பண்ண இந்திய வீரர் என்ற பெருமையும் வந்து பார்த்தீங்கன்னா Rohit சர்மாவுக்கும் கோலிக்கும் இருக்கு. Yes, two thousand seven T twenty world கப்பில் Rohit சர்மா இருந்தார் டீமில். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நடந்து முடிஞ்ச two thousand twenty four T twenty world கப்லேயும் இருந்தார். இப்போ சாம்பியன்ஸ் ட்ரோஃபிலையும் இருக்கார். Two thousand thirteen champions trophy டீம்லையும் இருந்தார். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நாலு லிஸ்ட்டில் இது கூட வந்து பார்த்தீங்கன்னா Virat கோலி இணைகிறாரு. Two thousand eleven fifty overs world கப்பில் இருந்தார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா two thousand thirteen champions trophy, two thousand twenty four T twenty, அதுக்கப்புறம் இப்போ முடிஞ்ச சாம்பியன்ஸ் ட்ரோஃபி, இது ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா சரிசமமாக பகிர்ந்துக்கிறாங்கன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லிஸ்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்தபடியாக தோனி, ஜடேஜாகலாம் இருக்காங்கன்றது வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்ச விஷயங்கள் தான். ஸோ வந்து ரோக்கோ வந்து பார்த்தீங்கன்னா வேற Level வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்க வந்து ரிட்டையர் ஆவாங்களான்னு நிறைய பேர் கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க. ஆக மாட்டோங்க, இன்னும் நான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி செவன் வரைக்கும் இருப்பேன் அப்படின்ற அளவுக்கு வேர்ல்டு கப்பை நான் தான் லீட் பண்ணுவேன் அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கெத்தா சொல்லிட்டு கப்ப அங்கேயே கிடக்கட்டும் அப்படின்ற மாதிரி எஞ்சி போயிட்டாரு. ஸோ இதுதான் அந்த ஹிஸ்டாரிக்கல் லிஸ்டோட Rohit சர்மாவோட லிஸ்டோட சிறப்பு அம்சங்கள். இன்னும் மென்மேலும் பல சாதனைகள் பெற வந்து பார்த்தீங்கன்னா தினமலர் சார்பாக வாழ்த்துகிறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மறக்காம தினமலர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.